THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. எம்ஜிஆரும் வாலியும் நல்ல நண்பர்கள். ஒரு சமயம் எம்ஜிஆர் வாலியை கிண்டல் பண்ணுவதற்காக ஒரு வார்த்தையை சொன்னார். அப்போது உலகம் சுற்றும் வாலிபன் படம் தயாராகி கொண்டிருந்தது. அப்போது எம்ஜிஆர் வாலியிடம், இந்த படத்துல எல்லா பாடலும் கண்ணதாசன் தான், நீங்க கிடையாதுன்னு சொன்னாராம். அதற்கு வாலி, கண்ணதாசனை நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, ஆனால் நான் இல்லாமல் என் பேர் இல்லாமல் உங்களால் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை எடுக்க முடியாதுன்னு சொன்னாராம். உடனே ஆச்சரியமாக பார்த்த எம்ஜிஆர், அதேப்படி உங்க பேர் இல்லாமல் இந்த படத்தை எடுக்க முடியாதுன்னு சொல்றீங்கன்னு கேட்டுள்ளார். அதற்கு வாலி வேடிக்கையாக இப்படி சொன்னாராம், என் பேரை நீக்கிட்டு போட்டீங்கன்னா உலகம் சுற்றும் பண்ணு தான் போட முடியும் அப்படின்னு சொன்னாராம். என்னதான் எம்ஜிஆர் உச்ச நட்சத்திரமாக இருந்தாலும் கவிஞர் பேசும் பேச்சில் யாராக இருந்தாலும் அதில் ரசனை இருக்கும் போது கோபப்பட மாட்டார் என்றே இந்த சம்பவம் உணர்த்துகிறது. எம்ஜிஆரின் திரையுலக வாழ்க்கையில் உலகம் சுற்றும் வாலிபன் படம் ஒரு மைல்கல். இந்த படத்தை தயாரித்து இயக்கி நடித்தவர் எம்ஜிஆர். இந்த படத்துக்காக மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, ஜப்பான் என்று வெளிநாடுகளுக்கு போய் படமாக்கியுள்ளார். படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் எம்ஜிஆர், மஞ்சுளா, லதா, சந்திரலேகா, நம்பியார், மனோகர், அசோகன், நாகேஷ் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். எம் எஸ் வி இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் அனைத்து பாடல்களும் சூப்பர் ஹிட் வெற்றி பெற்றது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.